உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்து மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச சபைகளுக்கான மேயர், அதே போல் நகரபிதா, தவிசாளர் தெரிவுகள் இடம்பெற இருக்கின்ற சூழ்நிலை நாடு பூராகவும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலே பல்வேறு விடயங்கள் ஊடகங்களிலே இன்றைக்கு அடிபட்டு கொண்டிருக்கின்றன. அதிலே நான் ஒரு சிலவற்றை குறிப்பிட வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய திரு சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சுமந்திரன் அவர்களும் பல விடயங்களை செய்து கொண்டிருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு வகையில் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த ரெண்டு பேர் காட்டுகின்ற படத்தை பார்த்தால் தந்தை செல்வாவை இவர்கள்லாம் தமிழரசு கட்சியில் சேர்த்தார்களோ இல்லையோ என்று தெரியவில்லை என்போல படம் காட்டப்படுகிறது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தே தேர்தலை சந்தித்த பொழுது சிவஞானம் ஐயா அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர். நாங்கள் இருபத்தி ரெண்டு பேர் தெரிவு செய்யப்பட்ட அந்த தேர்தலில். அதே போல் திரு சுமந்திரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே தேசிய பட்டியலில் வந்தவர். எங்களுக்கு அவர் தேசிய பட்டியல் காட்டக்கூடாது. இந்த தேர்தல் முறை எண்பத்தொன்பதிலே வந்த பொழுது கூட முதல் தடவையாக தமிழர் விடுதலை கூட்டணி அந்த தேர்தலை சந்தித்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் சந்தித்த பொழுது கூட அதிலே பார்த்தோமாக இருந்தால் பல நான்கு தமிழ் கட்சிகள் சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணி தலைமையிலே ஒரு ஒரு கூட்டை அமைத்திருந்தோம். தமிழர் விடுதலை கூட்டணி, இபிஆர்எல்எஃப், டெலோ, இஎன்டிஎல்எஃப். அந்த தேர்தலிலே போட்டியிடுமாறு தலைவர்கள் அமர்லிங்கம் ஐயா, சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் என்னை போட்டியிட்ட கேட்ட பொழுது, வடமராட்சியிலே நீங்கள் போட்டியிட வேண்டும் சிவாஜிலிங்கம், நீங்கள் தான் துணிச்சல் மிக்கவர், எங்களுக்கு வடமராட்சியிலே வேலை செய்கிறேன். நான் என்னுடைய தாய் மாமனை எழுபத்தி ஆண்டு தேர்தலில் நான் எதிர்த்தவன். சமூக ரீதியாக பிற்படுத்தப்பட்ட என்று சொல்லப்பட்ட திரு ராசலிங்கம் ஐயாவை நான் ஆதரித்து குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனை எதிர்கொண்டவன் நான். இப்பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் டெலோ முதல் நான் நான் என்னுடைய தாய்மாமனுடைய வீட்டிலே தான் வந்து தஞ்சமடைந்திருக்கின்றேன். நான் அரச உத்தியோகத்தில் இருந்தாலும் கூட என்னோட இந்த சேமிப்பு இல்லாத காரணத்தால் மூன்று நேர சாப்பாடு அவர் தருகிறார். அவரை எதிர்த்து போட்டியிட என்னால் நியாயப்படுத்த முடியும் என்று கூறியதை தலைவர்கள் அமரலிங்கமை சிவசிதம்பரம் ஏற்றுக்கொண்டார்கள். நான் ஒன்றை சொன்னேன், நான் உறுதியாக இருக்கின்றேன் என்று காட்டுவதற்காக என்னை தேசிய பட்டியல் இருபத்தொன்பதாவதாகத்தன்னும் போடுங்கள், நான் அதில் இறுக்கமாக நிற்கிறேன். இல்லை இல்லை தம்பி, நீங்கள் உங்களோட பேர் நான் ரெண்டாவதாக போகிறேன், நான் என்னுடைய பேர் பட்டியலில் முதலாவது. பின்னர் அமரலிங்கம் ஐயா மட்டக்களப்பிலே போ போட்டியிட வேண்டியிருந்தது. சம்பந்தமுத்து ஐயாவோட முதலாவது பேர், ரெண்டாவது ஒரு முஸ் நான் கேட்டுக்கொண்ட உதுபால பேர் ஒரு முஸ்லீமுடைய பேர் இடம்பெற்றது. மூன்றாவது என்னுடைய பேர்.
நாலாவது சதவதுல்லா என்று இன்னொரு முஸ்லீமுடைய பேர். அஞ்சாவது சூப்பர் திரு சுப்ப அமரர் சூப்பர் நடேசு. இன்றைக்கு அந்த ரெண்டு தமிழர்களும் இல்லை, இந்த புலிகளால் கொல்லப்பட்டார்கள். திரு அமரர் சூப்பர் நடேசு அவர்கள் சமூக ரீதியாக பிற்படுத்தப்பட்டவர். மா மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினராக அமரலிங்கம் ஐயாவுக்கு பிறந்த நாள் அர்ச்சனை செய்ததற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதே போல் சம்பந்தமூர்த்தி ஐயா அவர்கள் மட்டக்களப்பிலே படுகொலை செய்யப்பட்டார். என்னை அமரலிங்கம் ஐயாவுடைய மறைவுக்கு பின்னர் இந்தியாவினுடைய அரசியல் செயலாளர் திருவண்ணாமலை ஹெலிகாப்டர் மூலம் வந்து ஒழுங்குமாறு இதில் வந்து கேட்டார். திருவாளர்கள் செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீகாந்தா போன்றேன் மூவரை அழைத்து நீங்கள் இந்த தேசிய பட்டியல் பதவியை ஏற்றுக்கொள்ள. நான் சொன்னேன், இல்லை, நான் அதை தமிழர் விடுதலை கூட்டணிக்கு கொடுங்கள், நான் டெலோவுக்காக அந்த தேர்தலில் கூட்டாக இருந்தாலும் கூட வேலை செய்த காரணத்தால் எனக்கு தேவையில்லை என்று. அவை பத பதவிகள் எங்களுக்கு தேடி போக வேண்டும் என்றால் எப்படியோ சென்றிருக்க வேண்டும் முடியும். அவை தேசிய பட்டியலை பற்றியோ பதவியை பற்றியோ எங்களுக்கு சொல்ல தேவை. இன்னொன்று, மாணவ பராயத்திலிருந்தே பத்து வயதிலிருந்தே போ போராட்டத்துக்கு போத்தில் மண் ரப்பி கொடுத்தவர்கள் நாங்கள். போலீஸாரை நோக்கி வீசப்படுகின்றது. இதை விட பதினாலு வயதிலே நண்பர்கள் குமரப்பா, மாத்தியா, நான் மூவரும் த தமிழீழ விடுதலை இயக்கத்திலே சேரச் சென்ற பொழுது அங்கே தலைவர்கள் அவர்கள் தங்கள் துறை குட்டிமணி, அதே போல் தேசிய தலைவர் மேல் பிரபாகரன் எல்லோரும் செல்ல கொண்டிருந்த நேரத்திலே உங்களுக்கு பதினாலு வயது சேர்க்கையில் ஆண்டு திருப்பி அனுப்பினார்கள். எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலே மீண்டும் இணைந்து கொண்டோம். அதன் பின்னர் தான் எழுபத்தி நாலாம் ஆண்டிலே தமிழக தேசிய தலைவர் அவர்கள் தமிழின் புதிய புலிகள் டி என்றொன்றை ஆரம்பித்து, அது பின்னர் எழுபத்தாறாம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகள் என்று மே மாதம் அஞ்சு அஞ்சாம் தேதி பெயர் மாற்றப்பட்டது. அதே போல் நாங்கள் சேர்ந்து சில வாரத்துக்குள்ளே, எனக்கு சரியாக தேதி ஞாபகம் இல்லை, ஒரு குண்டு தயாரித்து துண்டு குண்டு தவறுதலாக வெடித்து, தவறுதலாக இல்லை, அவர்கள் பனை பனைகளை பார்த்திருக்கார்கள், இருந்தால் இதில் பனம்பழம் விழுந்தால் தென்னைக்கு கீழே இருந்திருக்கார்கள், டோர்ச்சை அடித்து பார்த்திருக்கார்கள், ஒன்றும் விழக்கூடியது இல்லை என்று இருந்த பொழுது சிறு குறும்பைகளை அணில அரித்து அது விழுந்து வெடித்த காரணத்தால் பொம் சோதி என்று சொல்லப்படுகின்ற சோதி ஐயா படுகாயப்படுத்தப்பட்டார். பலருக்கு காயங்கள். தலைவர்கள் தங்கத்துரை, குட்டிமணி போன்றவர்கள் பாய்ந்த தீயை அணைத்த பொழுது தலைவர் பிரபாகரனுக்கு தொடையிலே அதுதான் கரிகாலன் என்ற பெயருக்கு அதுவும் ஒரு காரணம். தேடுதல் வேட்டை நடக்கின்ற பொழுது எங்கள் எல்லாரும் சாரத்தை திருப்பி காட்ட சொல்வார்கள். அந்த எரிகாயம் இருக்கோ இல்லை என்ற தலைவர் பிரபாகரனுடைய ஃபோட்டோ இல்லாத காரணத்தால் பிறகு அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் நாங்கள் முன்னுக்கு நின்றோம்.
இதைவிட நான் அரசியல் பிரிவிலே சேர்த்துக் கொள்ளப்பட்ட பொழுது தலைவர் தங்கத்துரை அவர்கள் விசேடமாக சொன்னார், நீங்கள் சிவாஜி மாணவர் பேரவை, இளைஞர் பேரவை, தமிழர் விடுதலை கூட்டணி செயற்படுங்கள், எங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை தாருங்கள், மற்ற ரெண்டு பேரும் இராணுவ பிரிவிலே இருக்கட்டும், குமரப்பாவும் மாத்தியா நீங்கள் அங்கே இருங்கள் என்று சொல்லப்பட்ட அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழரசு கட்சியினுடைய ஒரு தேசிய மாநாடு நடைபெற்ற பொழுது, மல்லாகத்திலே நடைபெற்ற பொழுது, வல்வெட்டுத்துறையிலே நான்கு கட்சிகளை ஒன்றுபடுத்திய பெரியவர் ஞானமூர்த்தி அப்பா அவர்கள், பிரபாகரனுடைய பெரிய தகப்பனார். அவர் தலைமை வைத்துக் கொண்டிருந்தார். அப்போ தட்டி வேரண்ட அந்த காலத்தில் சொல்லப்படுகின்ற அந்த வேனிலே தான் நாங்கள் பிடிச்சு கொண்டு வெளிக்கிட பொழுது நான் அரைக்காச்சட்டையுடன் சென்றேன். அப்பொழுது சொன்னார், தம்பி இது தமிழரசு கட்சி மாலிப மாணவர் அணி அல்ல, இது வாலிப முன்னணி, போய் வீட்டில் போய் வேட்டி கட்டி கொண்டாங்க. இப்பொழுது கூட அடிக்கடி வேட்டி கட்டி கொண்டு எனக்கு அந்த ஞாபகம் வருகிறது. நீங்கள் இந்த நேற்று முந்தினாத்து வந்துட்டு எங்களுக்கு பாடம் படிப்பீர்கள், சரி பரவாயில்லை, நீங்கள் இன்றைய பெரிய கட்சி இருங்கள். ஆனால் தேர் தேர்தலிலே கூறிய விமர்சனங்களை பற்றியெல்லாம் க கருத்து சொல்கிறீர்கள். தமிழரசு கட்சி ஐயாயிரம் ரூபா காசை பறக்க விட்டது, கால்போத்தில் சாராயங்களை பறக்க விட்டது என்று சொன்னது என்று சொல்லிவிட்டேன் என்று நான் சொன்ன விடயம் சரி, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், நான் சொன்னது தவறான விதத்திலே சொல்லிவிட்டேன், எல்லாம் உண்மை உண்மைதான், இதுதான் நிலைமை. நான் சொல்ல விரும்புவது என்னென்றால், ஒரு சி ஆதரவாளர்கள் இதை செய்தார்கள். தமிழரசு கட்சி தலைமைப்பட இதை செய்யுமாறு கூறியிருக்காது, அது எங்களுக்கு தெரியும். ஆகவே அவ்வாறு உங்களுக்கு மனதிலே ஏதாவது நெருடல்கள் அல்லது உங்களுக்கு அதிலே கஷ்டங்கள் இருந்தால் அதற்காக என்னுடைய மனவருத்தத்தை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதுபோல் எங்களோட தரப்பிலிருந்து யாராவது ஏதாவது தவறுதல் செய்திருந்தால் விமர்சனங்கள் அது எழுதுகள் போன்றவற்றை எல்லாம் மறப்போம் மன்னிப்போம் என்ற செய்யப்பட வேண்டும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஒரு தொலைக்காட்சிக்கு த கொடுத்த தனியார் தொலைக்காட்சியை கொடுத்த பேட்டியிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்ததற்கு நன்றி, அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி, தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வாக்களித்தவர்கள் நன்றி, எங்களுடைய அணிக்கு வாக்களிக்கிறது நன்றி என்று கூறுகிறேன். ஏன்னா தமிழ் தேசிய அணிகள் எல்லாவற்றுக்கும் அவை அப்போ நீங்கள் திருப்பி கேட்டிருக்கலாம் யாராவது, அப்போ சாராயம் கொடுத்தவருக்கும் போத்தில் வீசினவருக்கும் ஏன் நீங்கள் நன்றி சொல்கிறீர்கள்? அவை வாக்காளர் எல்லாரும் நான் நல்ல வகையிலே வாக்களித்திருக்கார். என்னோட என்னுடைய பேராசிரியர் ஒருவர், ஓய்வு பெற்ற பேராசிரியர் ச கலாநிதி சபா ராஜேந்திரன் கூறுகிறார், சிவாஜி நீங்கள் இவ்வாறு மக்களை குறை சொல்வதை தடுத்து விடுங்கள், ஒரு சிலரை நீங்கள் இவ்வாறு சொல்வதன் மூலம் முழு மக்களுடைய மனமும் புண்படும். அவை இவ்வாறான கருத்துக்களை எதிர்காலத்தில் தெரிவிக்க வேண்டாம், நான் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆகவே தேர்தலிலே நீங்கள் தவறு செய்தால் அந்த முறைப்பாட்டை மாத்திரம் பதிவு செய்து விட்டுட்டு பொது வழியிலே கையை கரகத்தை சொல்லக்கூடாது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவை இந்த வகையிலே தான் தமிழரசு கட்சியிலே அவ்வாறு இருந்து கொண்டிருந்த நேரத்திலே தான் எழுபத்தாறாம் ஆண்டிலே வட்டுக்கோட்டையிலே தீர்மானம் எடுக்கப்பட்ட வட்டுக்கோட்டையிலே பதின பருத்தித்துறை தொகுதியிலிருந்து பதினைஞ்சு பேரா பேராளர்களிலே ஒருவனாக, டெலிகேட்டிலே ஒருவனாக பத்தொன்பது வயதில் ஆ குறைஞ்ச பேராளனாக கலந்து கொண்டவன் நான். மே மாதம் பதினாலு பதினைஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நாற்பத்தொன்பது வருடங்களுக்கு முதல் நடைபெற்ற மாநாட்டிலே கலந்து கொண்டேன். அப்பொழுது கூட அமரர் ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய பேர் பிரஸ்தாபிக்கப்பட்ட பொழுது நாங்கள் ஆட்சேபித்தோம். தந்தை செல்வா கும்பிட்டு கொண்டு சொன்னார், எல்லாம் பொறுமையாக இருங்கன்னு நாங்கள் இருந்தோம். அதனுடைய பிரதிபலனை நாங்கள் பார்த்தோம். அந்த தீர்மானத்தை வெளியிடக்கூடாது என்று இலங்கை அரசாங்கம் தடுத்த பொழுது அவசரத்தை பா சட்டத்தை பாவித்து துண்டு பிரசுரங்களாக அடித்து யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலே பேருந்து நிலையத்திலே விநியோகித்த பொழுதுதான் தலைவர்கள் அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள், அதேபோல் அமரர்கள் வி என் நவரத்தினம், அதேபோல் காப்போரத்தினம் ஐயா, துரத்தினம் ஐயா நாலு பேர் கைது செய்யப்பட்டது. ஜூரர்களற்ற ட்ரையல் அட் பார் மூன்று நீதி நீதிபதிகளை கொண்ட முன்னால் நிறுத்தப்பட்ட பொழுதுதான் அமரர்கள் ஜி ஜி பொன்னம்பலம், தந்தை செல்வா, திருச்செல்வம் ஐயா போன்றவர்கள் ஆஜராகி வாதாடினார்கள். அதிலே வெற்றி கிடைத்தது. அன்றைக்கு அந்த ஒற்றுமையை அவர்கள் கொண்டு வராவிட்டிருந்தால் அவரை ஜி ஜி வாதாட்டத்தை ஏற்றுக்கொண்டுதான் அந்த நீதிமன்றம் அமைக்கப்பட்ட முறையே செல்லாது என்ற வாக்கள் தீர்ப்பளிக்கப்படாவிட்டிருந்தால் இருபது ஆண்டு எல்லோருக்கும் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கும். ஆகவே ஒற்றுமை முக்கியம் என்பதை இது எங்கள் எங்களுக்கு ஒரு உணர்த்தியது. அதைத் தொடர்ந்து தான் அமரர் ஜி ஜி பொன்னம்பலம் ஐயாவுடைய ஊர்வ அவருடைய இறுதி ஊர்வலத்தை கூட அவர் அவருடைய பிரசவம் நடைபெற்றிருக்கிறது வல்வெட்டித்துறையில் அந்த இடத்துக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் இளைஞர்கள் தலைவர்களுடன் போராடி கொண்டு வரப்பட்டு அதில் அஞ்சலி செலுத்தப்பட்டார். அவருடைய தந்தையார் ஒரு போஸ்ட் மாஸ்டராக அஞ்ச இவராக இருந்த இடத்தில் வீட்டிலே தான் பிரசவம் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அவர் பின்னர் அவருடைய இறுதி அந்த இறுதி நிகழ்வுகள் தகனக்கிரியைகள் பருத்தித்துறை கடற்கரை மைதானத்தில் நடைபெற்றது. நாங்கள் எல்லாம் நின்றோம். அது இவ்வாறு எல்லாவற்றையும் செய்கின்ற பொழுது எங்கேயோ இருந்து வந்தவர்கள் இப்போ நீங்கள் கதைக்கிறீர்கள், நீங்கள் பெரியாக்கள், சரி இருங்கோ, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இவற்றையெல்லாம் மூடி மறைத்து விட்டு நீங்கள்தான் தமிழினத்தை மீட்க வந்த மீட்பர்கள் படம் காட்ட வேண்டாம். ஆயுத போராட்டத்தை சந்தித்தவர்கள் நாங்கள். இதே போல் தமிழர் விடு கூட்டணி எழுபத்தாறாம் ஆண்டிலே ஒரு போராட்டத்தை அறிவித்தது. பட்டுக்கோட்டை தீர்மானம் முடிந்தவுடன் சிறை நிரப்பும் போராட்டம் என்று. ஆனால் பருத்தித்துறையிலே சிவசிதம்பரம் ஐயா வழிநடத்த வந்திருந்தார். அப்பொழுது எம்பியாக இருந்த ஜெயக்குடி ஐயா வீட்டிலே தான் நீதிமன்றத்துக்கு அருகிலே இருந்த வீடு குழுமிய பொழுது பன்னெண்டு பேர் தான் நாங்கள் இருந்தோம். மற்ற இடங்களில் சில இடங்களில் எல்லாம் நூற்றுக்கணக்கில் போராட்டத்துக்கு சென்றிருக்கிறார்கள். தம்பி பண்டிதர் விடுதலை புலிகளுடைய தளபதியாக பின்னால் வந்தவர் அரைக்காய்ச்சட்டோடு வந்தார். சிவபெருமான் சொன்னார், தம்பி நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. இன்னொரு ஐயா அவர் எழுபத்தஞ்சு வயதையும் கடந்து எல்லாம் தலைமுழுக்கு மண் மண்முடி. ஐயா நீங்களும் ஓரமாக நில்லுங்கள். தம்பி சிவாஜிலிங்கம் நீங்கள் மாவட்ட நீதவான் நீதிமன்ற போராட்டத்துக்கு தலைமை தாங்குங்கள். தம்பி பாலகிருஷ்ணன் பின்னாலே சட்டத்தரணியாக வந்தவர், அவர் மாவட்ட நீதிமன்றத்துக்கு தலைமை தாங்க வேண்டும் சொல்லிவிட்டு எல்லாம் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்த பொழுது பாலகிருஷ்ணனுடைய தந்தையார் ஓடி வந்தார். ஐயோ நீ போனால் லோயரா வரையில பாடாண்டு இழுத்து கொண்டு போகும் பொழுது சத் சிவாஜி நீங்கள் ரெண்டுக்குமே நீங்களே தலைமை தாங்குங்கள். நாங்கள் சென்றோம், நீதவான் நீதிமன்றத்தை குழப்பினோம். போலீஸ்கார் எடுத்து வந்து ரோட்டில் எறிந்தார்கள். பின்னர் திருப்பி மதில் ஏறி குதி நீதிமன்றத்துக்கு நுழைந்து மாவட்ட நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு நீதவானுடைய இருக்கையில் நாங்கள் இருந்தேன். போலீஸார் கிட்ட வரவிட நாங்கள் போட்டோம், அடி அமர்க்களம் பண்ணினோம். திரும்பி வருகின்ற பொழுது எங்களுக்கு செய்தி வருகின்றது, யாழ்ப்பாணத்திலே போராட்டம் நடத்திய தந்தை செல்வா நீதிமன்றம் கலை வரை சிறை வைக்கப்பட்டார். ஆனந்த் சங்கரியா கிளிநொச்சியிலே பிடிக்கப்பட்டவர் எம்பி எம்பி சிறைச்சாலை உடுப்பு அணியப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வாரெல்லாம் வரலாறு எல்லாம் இவர்களுக்கு நாங்களே சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. வேண்டாம் ஒரு நாளைக்கு வாங்க நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம் எப்படி இந்த கட்சிகள் வளர்ந்தேன்ட்டு. அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் இப்போ மக்களுக்கும் அது எவ்வளோ தூரம் நொந்து போயிருக்கிறார்கள். அவே எங்களுக்கு நீங்கள் படம் காட்ட வேண்டாம். நீங்கள் சொன்னதை செய்ய போகிறீர்களா இல்லையா என்பதுதான் கேள்வி. நீங்கள் முதல் நிலை பெற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறீர்கள் என்றால் நாங்கள் சார்ந்த தமிழ் தேசிய பேரவை ஒன்றை சொல்லி இருக்கிறது. நான்கு நான்கு சபைகளிலே தான் நாங்கள் போட்டிக்கு நிற்போம். மூன்று சபைகளிலே நாங்கள் முன்னணியில் இருக்கிறோம். வல்வெட்டித்துறை நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகர நகரசபை, இன்னொன்று ஊர்காவல்துறை பிரதேச சபை. அதிலே தமிழ் தேசிய அணிகளிலே நாங்கள் முன்னிலை பெற்றிருக்கோம். முதலாவது இடத்திலே பிடிபி வந்தார். அது இந்த நாலு இடத்திலே தான் போட்டியிடுவோம் என்று கூறியிருக்கிறோம். நீங்கள் போட்டிக்கு வருவீர்களாக இருந்தால் உதாரணத்துக்கு வல்வெட்டித்துறை நகரசபை எடுத்துக்கொள்வோம். ஒன்பது வட்டாரங்களிலே ஏழு வட்டாரங்களிலே நாங்கள் வெற்றி பெற்றோம். ரெண்டிலே இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றது. அங்கே தொ அறுபதுக்கு நாற்பது ஆறு போனஸ் ஆசனங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் வீதாசாரத்தை விட வட்டாரங்களை கூட பிடித்ததால் ஓவர் ஹேங்கிங் என்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே ரெண்டு கூடினார்கள். இந்த முறை ஒன்று கூட்டி ஏழு போனஸ் ஆசனங்களிலே மூன்று போசன் போனஸ் ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும், மூன்று போனஸ் ஆசனங்கள் ஜேவிபிக்கு, என்பிபி தேசிய மக்கள் சக்திக்கும், ஒன்று தொண்ணூறு வாக்குகளை பெற்று ஈபிடிபி ஒரு ஆசனத்தை பெற்றது, ஒரு போனஸ் ஆசனம் சென்றிருக்கிறது. அவை எண்கணிதத்திலே எங்களுக்கு ஒரு நூறு வாக்கு கிடைத்திருந்தால் ஒரு போனஸ் ஆசனத்தை பெற்று எட்டாக வந்திருக்கும். அது ஐம்பது வீதத்துக்கு மேலே பதினாறில் எட்டு வந்த எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைவரையும் துணைத் தலைவரையும் கடிதம் போல வரப்பு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், பெற்றிருப்போம். அது நழுவ எது எப்படி இருந்தாலும் தமிழரசு கட்சி வேட்பாளர் நிறுத்த முடியும், அதே போல் தேசிய மக்கள் சக்தியை நிறுத்த முடியும் என்றால் மூன்று பேர் இருக்கிறார்கள். ஒருவருடைய பேரை ஒருவர் முன் பேரை மற்றவர் ஆமோதிக்க நிறுத்த முடியும். தமிழ் கட்சிக்கு அஞ்சு பேர் இருக்கிறார்கள், நிறுத்த முடியும். இப்படி இப்படி தனியாக எதுவும் செய்ய முடியாது. ஆனால் தமிழரசு கட்சி ஒரு வேட்பாளர் நிறுத்தமாக இருந்தால் ஜேவிபியினர் வாக்களிப்பதை யாரும் தடுக்க முடியாது, அவருடைய உரிமை. போட்டிக்கு இருக்கிறவருடைய பெயர் அறிவிக்கப்படும். எங்களுடைய தரப்பில் எக்ஸ் என்றால் அவருடைய தரப்பில் தமிழ் வை என்றால் யாரை நீங்கள் ஆதரிக்கின்ற சொல்வது கரும்பலகையிலே ஒயிட் போர்டிலே குறிக்கப்படும், எண்ணப்படும். ஜேவிபியினர் எங்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதியின் ஆலோசனை அடிப்படையிலே பல தீர்மானங்களை பலருக்கு கலந்துரையாடலில் சொல்லியிருக்கிறார். பத்து மணிக்கு இரவு பத்து மணிக்கு பின்னர் பெண்கள் கூட அழைக்கப்பட்டு அரை அந்த ட்ரெஸ்ஸிங் கவுன் என்று சொல்லப்படும் அந்த உடையுடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இப்படி கீழ்த்தரமாலாம் சொல்வார்கள் என்றால் நாங்கள் ரகசியமாக ஒலிப்பதிவு செய்திருக்க முடியும். நாங்கள் வீணா பெண்களை தெரியா அப்படி பிடிச்சார்கள் என்றால் அதிலே கஷ்டப்பட்ட அந்த முயற்சியை நாங்கள் மேற்கொள்ளவில்லை. இரு இருந்தாலும் அவர்கள் உஷாராக எல்லாருடைய டெலிஃபோனையும் வேண்டி வச்சுட்டு தான் விட்டுருக்காரு. இல்லாட்டி இந்த ஜட்டி அமைச்சருக்கு நாங்கள் ஒரு தங்கச்சியை பிடிச்சி ஜட்டிகளை வச்சு கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லி தான் கொண்டு போய் எடுத்திருப்போம். இயக்கத்தில் க கரும்புலியாக போய் வெடிகுண்டா சேர்றாங்க, இதெல்லாம் பெரிய வேலை இல்லை. ஆனால் அங்கு வைத்து சொல்லப்படுறது கடுமையான வார்த்தைகள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் பாராளுமன்றத்துக்கு எங்களுக்கு தொல்லை தந்தார்கள். அவர் ரெண்டு பேர் கடும் சளிகள், இவர் ஒரு கடும் முள்ளு, இவர்களை தலை விடு தலையெடுக்க விடக்கூடாதுன்னு கூட அருண்குமார் தோச தோழர் சொல்லியிருக்கிறார் என்று நான் சொன்னேன். இதை வந்து சொன்னவர்களுக்கு சொன்னேன், இப்போ அது உங்களுக்கு புரியுதா? நாங்கள் எங்களை நீங்கள் எங்களில் மக்களில் எல்லாருக்கும் தெரியாட்டி கூட அவங்கள எப்படி எப்படி கணக்கெடுக்கிறாங்க. அவை சரி, எது எப்படி இருந்தாலும் தமிழரசு கட்சி போட்டிக்கு வந்தால் எங்களை கேட்டாங்கள் ஆதரவு, அவர்களாக ஆதரவு தந்தார் என்ற பொய்யை நீங்கள் சொல்வீர்கள். அவை உலகத்துக்கு நாங்கள் சொல்வதற்காக தான் இந்த பத்திரம் மாநாட்டு கூட்டியிருக்கோம். நீங்கள் ஒரு முறையை செய்கிறேன்னா போட்டி போட்டியிலாக இருங்கள். அவர்கள் வேண்டுமென்றால் போட்டி விட்டு பார்க்கட்டும், அவர்களுக்கு மூன்று ஓட்டு வருதா இல்லையான்னு பார்க்கட்டும். மூன்று ஓட்டு இருக்கு, ஆனால் அதுக்கும் நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா இல்லையா, அல்லது ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்பதிலும் ஒரு விஷயம் இருக்கிறது. ரகசிய வாக்கெடுப்பு போனால் யார் யார் என்ன கேமை கொடுத்தார்கள் எங்களுக்கு தெரியாதுன்றீர்கள். நீங்கள் சொல்லி இவேந்திய ஆக்கள்லாம் மூணு நாலு பேர் போட்டவங்க, ஜேபி போட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்கள். ஆகவே இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நாங்கள் ஒன்றிலே உறுதியாக இருக்கிறோம். எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் வரலாம், அதையும் தீவிரமாக முதலமைச்சர் பதவியை பிடிப்ப ஜேவிபி போராடும். நாங்கள் எல்லோரும் Tamil தேசிய அணிகள் எல்லாமே இறுக்கமாக போராடி அதை தக்க வைக்க வேண்டும். இப்பொழுது எவ்வாறு இவர் இவர்களை விரட்டினோமோ என்றால் எனக்கு பலரும் சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு மரியாதை இல்லை, எம்பியாக இருந்த நீங்கள் இப்போ நீங்கள் சேர்மனாக போக போறீங்களோ. நான் சொன்னேன், நான் நகரசபை உறுப்பினராக கூட இருந்திருக்கேன். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்துட்டு எம்பியாக இருக்கலாம், என் சிவாஜிலிங்கம் சேர்மனாக போயிடாது. எனக்கு எந்த தனிப்பட்ட கௌரவம் முக்கியமல்ல, இனத்தினுடைய கௌரவம் முக்கியம். இதை காப்பாற்றுவதற்காக நான் முன்னிற்கிறேன், இதை விரட்டி அடிப்பேன். எனக்கு ஒற்றை நோக்கம்தான், இவர்கள் வரக்கூடாது, தோற்கடிக்க துரத்தப்பட வேண்டும். யார் வர்றன்ற யார் சேமனாக வர நல்ல பிரச்சனை என்பதை கூறியிருந்தோம். அதை செய்து காட்டியிருக்கிறேன். அந்த வகையிலே எதிர்காலத்திலே இனப்பிரச்சனை தீர்வு ஒரு அரைகுறை தீர்வை திணிப்பதற்கு, ஒற்றையாட்சிக்கு கீழான தீர்வை திணிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முற்படுகிறது.